இப்போது நீங்கள் கேட்கவிருப்பது ஜூனியர் விகடனில் வெளியாகும் ப திருமாவேலனின் பெரியோர்களே தாய்மார்களே தொடரின் பகுதி முப்பத்தி நான்கு.
பெரியோர்களே தாய்மார்களே, தமிழ்நாட்டுக்கு வெளியே தமிழை கொண்டாடிய முதல் இந்தியர் என்ற பட்டத்தை மகாத்மா காந்திக்கு தூக்கி கொடுக்கலாம். தமிழ் மொழி மீதும் தமிழ் இனத்தின் மீதும் அந்த மனிதருக்கு அதீத ஆர்வம் வந்ததற்கு என்ன காரணம்? காந்திக்கு முதன் முதலில் அறிமுகமான தமிழர்களெல்லாம் மேன்மையானவர்களாக இருந்தார்கள். அதனால் தான் தமிழும் தமிழ்நாடும் அவருக்கு ஈர்ப்புக்குரியதாக இருந்தது. தன்னுடைய வாழ்க்கையை பணயம் வைத்து உரிமைக்காக போராடிய பாலசுந்தரம், என்னுடைய சத்தியாகிரகம் வெல்வதற்கு இவர்தான் காரணம் என்று காந்தியால் பாராட்டப்பட்டு பதினெட்டு வயதில் சிறையில் மரணமடைந்த சுவாமி நாகப்பன், எனது அண்ணன் மரணத்தை விட இவரது மரணம் என்னை பாதித்து விட்டது என்று காந்தியை உருக வைத்த தில்லையாடி வள்ளியம்மை, சொந்த வாழ்க்கையை பற்றி கவலைப்படாமல் போராடி மறைந்த நாராயணசாமி, பாரிஸ்டராக இருந்தாலும் கூலி தொழிலாளியைப் போல பொருட்களை கூவி விற்ற ஜோசப் ராயப்பன், இப்படிப்பட்ட தியாக திருவுருவங்களை பார்த்துத்தான் தமிழர்கள் மீது காந்தி பற்று வைத்தார். தென்னாப்பிரிக்காவில் இருந்து கோபாலகிருஷ்ண கோகலேக்கு எழுதிய கடிதத்தில், அஞ்சா நெஞ்சம் படைத்த தமிழர்களின் மன உறுதியை பணிய வைக்க முடியாத அதிகாரிகள் அவர்களை ஒழித்து கட்ட பார்க்கிறார்கள். என்ன நடந்தாலும் சரி, தமிழ் ஆண்களோ தமிழ் பெண்களோ அதற்கு பணிந்து விட மாட்டார்கள் என்று நான் உறுதி கூற முடியும் என்று குறிப்பிட்டார். இந்தியாவில் இருந்த கோகலேவுக்கே தமிழர்களை பற்றி தெரியாத காலம் அது. தென்னாப்பிரிக்க தமிழர்களோடு இருபது ஆண்டுகள் இருந்துவிட்டு இந்தியாவுக்கு புறப்படும் போது காந்தி சொன்னார், தமிழர்களை நான் சந்தித்த போது எனது உடன்பிறப்புகளை சந்திப்பது போன்றே உணர்ந்தேன். இந்தியர்களிடையே உள்ள பல்வேறு பிரிவினர்களில் போராட்டத்தின் உக்கிரத்தை தாங்கியவர்கள் தமிழர்கள்தான் என்று நான் கருதுகிறேன். எந்த தரப்பை எடுத்துக்கொண்டாலும் இந்தியாவின் மிகச்சிறந்த பரம்பரைக்கு மிகச்சிறந்த சான்று தாங்கள்தான் என்பதை தமிழர்கள் மெய்ப்பித்திருக்கிறார்கள். தமிழர்கள் கூடியிருக்கும் கூட்டத்துக்கு நான் வரும்போது இரத்தவாசம் உள்ள உறவினர்களின் கூட்டம் ஒன்றுக்கு வருவதாக உணர்கிறேன். அவ்வளவு ஆண்மை, அவ்வளவு நம்பிக்கை, அவ்வளவு கடமை உணர்வு, உயர்ந்த எளிமை தங்களிடம் இருப்பதை தமிழர்கள் எடுத்து காட்டியிருக்கிறார்கள் என்று பாராட்டும் அளவுக்கு தமிழர்கள் காந்தி மனதில் இடம் பிடித்தார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலில் டர்பன் நகரில் போனிக்ஸ் பண்ணையை உருவாக்கிய போதும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பதில் ஜோகன்ஸ்பெர்க் நகரில் டால்ஸ்டாய் பண்ணையை நிறுவிய போதும் அதில் தமிழ் குடும்பங்கள் அதிகம் வசித்தன. டால்ஸ்டாய் பண்ணையில் குஜராத், TamilNadu, ஆந்திராவை சேர்ந்தவர்கள் வசித்தார்கள். அவர்களில் தமிழ் பிள்ளைகளுக்கு தமிழ் சொல்லித்தர காந்தி முயற்சித்தார். முதன்முறை சென்னை வந்தபோது ஒன்பது தமிழ் புத்தகங்கள் வாங்கி சென்றுள்ளார். அதில் ஒன்று ஜி யு போப் எழுதிய தமிழ் இலக்கணம். சென்னையில் இருந்த தனது நண்பருக்கு கடிதம் அனுப்பிய காந்தி, ஒரு தமிழாசிரியரை இங்கே அனுப்பி வையுங்கள் என்று கோரிக்கை வைத்தார். மகன்லால் காந்திக்கு எழுதிய கடிதத்தில், நீ சென்னைக்கு சென்று ஒரு தமிழாசிரியரை அனுப்ப முடியுமா என்று பார் என கோரிக்கை வைத்தார்.
ஜி ஏ நடேசன் காந்திக்காக தமிழ் சுயபோதினி என்ற நூலை வாங்கி அனுப்பினார். இந்தியன் ஒப்பீனியன் இதழுக்கு எழுதிய கட்டுரையில் தமிழுக்கு காந்தி சூட்டிய மகுடம் மகத்தானது. திராவிட மொழிகளில் மிகப்பெரிய மொழி தமிழ். ஐரோப்பிய நாடுகளுக்கு லத்தீன் எப்படியோ இந்தியாவுக்கு தமிழ் மொழி ஆதி மொழி என்றார் காந்தி. தேசிய ஒருமைப்பாடு உருவாக வேண்டுமானால் சென்னைக்கு வெளியே வாழும் இந்தியர்கள் தமிழ் கற்றுக்கொள்ள வேண்டும் என்று கட்டளையிட்ட காந்தி குஜராத்திகள் மத்தியில் பேசும்போது மற்ற இந்தியர்கள் தமிழருக்கு செலுத்த வேண்டிய கடன் நாளுக்கு நாள் அதிகமாகி வருகிறது என்றார். திருக்குறளை படிக்கவே தமிழ் கற்றுக்கொண்டார் காந்தி. நம்மில் சிலருக்கு திருவள்ளுவர் பெயர் தெரியும், ஞானத்தின் பொக்கிஷத்தை அவர் போல் வழங்கியவர் எவரும் இல்லை என்று வட இந்தியாவில் பேசிய காந்திக்கு பிடித்த குறள் கற்க கசடர கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக. கம்பராமாயணம் படித்திருக்கிறார் காந்தி. ஔவையை மதர் ஔவை என்று எழுதியிருக்கிறார். அவரது ஆசிரமத்தில் மாணிக்க வாசகரின் திருவாசகத்தில் இருந்து முக்தி நெறி அறியா மூர்க்கரோடு முயல்வேனை என்ற பாடல் ஒலிக்கும் என்று அடுக்கடுக்கான தகவல்களை தருகிறார் காந்தி ஆய்வாளர் வி செல்வராஜ். காந்திக்கு பிடித்த தமிழ் பழமொழி திக்கற்றவனுக்கு தெய்வமே துணை என்பது. இதை பல்வேறு இடங்களில் காந்தி கையாண்டுள்ளார். காந்திக்கு பிடித்த தமிழ் மனிதன் நந்தன். நவாப் ராஜமாணிக்கம் நடித்த நந்தனார் நாடகத்தை மணிக்கணக்கில் உட்கார்ந்து காந்தி பார்த்தார். தன்னுடைய உன்னத பக்தியாலும் தூய்மையான நடத்தையாலும் அகந்தை நிறைந்தவர்களை எட்டும்படி செய்தான் நந்தன். அவ்வாறு நந்தன் ஒருவன் செய்ததை நாமும் ஏன் செய்யக்கூடாது என்று கேட்ட காந்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழில் சிதம்பரம் நகருக்கு வந்தபோது நந்தனார் ஆலயத்துக்கு அடிக்கல் நாட்டினார். நந்தனின் புனித பாதங்கள் பட்ட புண்ணிய பூமிக்கு வந்ததால் உயர்ந்து விட்டோம் என்ற எண்ணம் என் உள்ளம் முழுவதும் நிரம்பியுள்ளது. சிதம்பரத்தில் உள்ள மக்களாவது பிராமணர் பஞ்சமர் என்ற வேறுபாடு இல்லாதவர்களாக இருக்க வேண்டும் என்று வேண்டுகோள் வைத்தார். காந்தி தனக்கான அரசியல் வாரிசாக நேருவையும் ஆன்மீக வாரிசாக வினோபாவையும் தேர்ந்தெடுத்திருந்தாலும் தனது மனச்சாட்சியாக சொன்னது தமிழகத்தைச் சேர்ந்த ராஜாஜியை தான். காந்தியின் பொருளாதார வாரிசாக ஜே சி குமரப்பாவும் ஆதார கல்வி வாரிசாக அரியநாயகமும் தமிழர்களாக இருந்தார்கள். தமிழகம் அளவுக்கு காந்திக்கு தூண்கள் வேறு எந்த மாநிலத்திலும் இல்லை. கஸ்தூரி ரங்க ஐயங்கார், சீனிவாச ஐயங்கார், சேலம் விஜயராகவாச்சாரியார், சேலம் ராஜகோபாலாச்சாரி, வ உ சி சிங்காரவேலர், திருவிகா, பெரியார், சத்தியமூர்த்தி, டாக்டர் வரதராஜுலு, யகூப் ஹசன் என இருபதாம் நூற்றாண்டின் தொடக்க காலத்தில் தமிழகத்தில் இருந்த முக்கிய தூண்கள் அனைத்துமே காந்தியை தூக்கி பிடித்தன. தமிழகத்துக்கு வருவது சொந்த வீட்டுக்கு வருவது போல காந்தி உணர்ந்தார். முற்பிறவியின் காரணமாக எனக்கும் தமிழர்களுக்கும் இணைப்பு ஏற்பட்டது என்று சொல்ல அதுதான் காரணம். இரண்டு விவகாரங்களில் அவருக்கு தமிழர்கள் மேல் வருத்தம் இருந்தது. ஒன்று ஜாதி பற்று, இன்னொன்று தாய்மொழி பற்று இன்மை. தென்னாப்பிரிக்காவில் இருந்து புறப்படும் போது தமிழர்கள் அனைவரையும் கூட்டி வைத்து சொன்னார், மனிதர்களுக்குள் உயர்வு தாழ்வு இல்லை, நீங்கள் தமிழர்கள், நாம் இந்தியர்கள், அவ்வளவுதான். ஜாதிக்கு முக்கியத்துவம் கொடுத்தால் அது உங்கள் அழிவில் போய்தான் முடியும் என்று சாபமிட்டார். தமிழக சுற்றுப்பயணத்தின் போது பல இடங்களில் அவரை சாதி சுவர் தடுத்தது.
தன்னை தனது வீட்டில் தங்கியிருக்க அனுமதித்த ஜி ஏ நடேசனின் தாயார் தன்னோடு இருந்த தாழ்த்தப்பட்ட இளைஞனை தங்கியிருக்க அனுமதிக்கவில்லை என்பதை காந்தி உணர்ந்தார். அந்த பையனுக்கு காய்ச்சல் வந்தபோது காந்தி தனது மகனை கவனித்தது போல உருகியதை பார்த்த பிறகுதான் அந்த தாயின் மனம் மாறியது. பிரம்மஞான சபையில் தங்குவதற்கு போனார் காந்தி. தங்களுக்கான அலுவலகத்தை மாளிகை போல் அமைத்துக் கொண்டு பஞ்சமர் பள்ளியை சின்ன கொட்டகையில் நடத்துவதை பார்த்து வருந்தி இந்த இடத்தில் நான் தங்க மாட்டேன் என்று திரும்பி வந்துவிட்டார். தரங்கம்பாடி போனபோது தலித் மக்கள் எங்களுக்கு தண்ணீர் இல்லை, நிலத்தை விற்கவோ வாங்கவோ முடியாது, நீதிமன்றத்துக்கு போக முடியாது என்ற நிலைமையை விளக்கினார்கள். அவர்களிடம் அமைதியாக கேட்டுக்கொண்ட காந்தி மயிலாடுதுறையில் உயர் ஜாதியினர் அதிகமாக கூடியிருந்த கூட்டத்தில் இந்த நிலைமை ஏற்படுத்துவதற்கு யார் பொறுப்பு? இந்த நிலைமை நீடிக்க நாம் அனுமதிக்கலாமா? இதுதான் இந்து தர்மமா என்று எனக்கு தெரியவில்லை என்றார். சென்னை சட்டக்கல்லூரி மாணவர்களிடம் பேசும்போது ஐரோப்பியர்களுக்கும் கருப்பர்களுக்கும் உள்ள வேறுபாட்டை எதிர்த்து நாம் போராடுகிறோம், இதைவிட இங்கு நடப்பது கொடூரமானது என்றார். அந்த கொடூரம் நாளுக்கு நாள் அதிகமாகிக் கொண்டே போகிறது. தமிழர்கள் தாய்மொழி பற்று இல்லாமல் இருப்பதை பார்த்து வருந்தினார் காந்தி. அவர் சென்ற இடத்திலெல்லாம் ஆங்கிலத்தில் தான் வரவேற்பு இதழ் வாசித்தார்கள். ஒன்று உங்கள் தாய்மொழியான தமிழில் கொடுங்கள் அல்லது எனது தாய்மொழியில் தாருங்கள் என்றார். இதுதான் உங்களுக்கு தெரிந்த சுதேசியமா என்று கேட்டார். ராஜாஜி தன் மகனுக்கு ஆங்கிலத்தில் கடிதம் எழுதியதை கேள்விப்பட்டு அவரை கடுமையாக கண்டித்து கடிதமே எழுதினார் காந்தி. தென்னாப்பிரிக்காவில் தான் கற்ற அரைகுறை தமிழ் பின்னர் மறந்து போனதற்காக வருந்திய காந்தி ராஜாஜி மகளும் தனது மருமகளுமாகிய லட்சுமியை செல்லமாக கண்டித்தார். எனது மருமகளே எனக்கு தமிழ் கற்பிக்க முன்வரவில்லை, அவள் தன் கணவனுக்கு கூட தமிழ் கற்பிக்கவில்லை. இந்த மாதிரி தமிழ் பெண்கள் கூட தங்களுடைய கடமையை செய்ய தவறிவிட்டதால் தான் பிற மாநிலங்களில் தமிழ் பரவவில்லை என்றார் காந்தி. இன்று சொந்த மாநிலத்திலேயே தமிழ் பரவவில்லை என்பதை அறிய இருந்தால் இன்னும் நொந்திருப்பார். சென்னை மாகாணம் தியாகத்தில் தலைமை தாங்கி நிற்கும், வேறு எந்த மாநிலத்துக்கும் பின்தங்கியிராது, ஒவ்வொரு சொல்லையும் செயலில் மெய்ப்பித்து காட்டும் என்று புரசைவாக்கத்தில் புகழ்ந்தார் காந்தி. அவர் கனவை காலங்கள் கடந்தாவது நிறைவேற்றியாக வேண்டும்.